இப்போ மேசராசிக்காரவங்க அப்படின்னாலே ஒரு தனித்துவம் வாய்ந்தவங்கன்னு வச்சுக்கலாம். பொதுவாகவே இவங்களுக்கு வந்து காதல் செட்டாகிறது க கஷ்டம் தாங்க. இவங்க யார் நல்லவன் யார் கெட்டவன், என் லைஃப்பில் என்னென்னலாம் நடந்துச்சு, கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு ஆள் கைட் பண்ணணும். ஸோ அதுதான் இப்போ குரு வந்திருக்காரு. கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக படாத பாடுபட்டாங்க பாவங்க. நானும் போய் அலைஞ்சு பார்க்குறேன். மெடிக்கல் ஃபீல்டில் போகணும்னு நினச்சிட்டு இருக்க பிள்ளைங்களுக்கும் சூப்பராக இருக்குது. இன்ஜினியரிங் ரிலேட்டடாக இருக்கட்டும், ரொம்ப முன்கோவம் ஜாஸ்தி. ஆல்ரெடி இவங்கெல்லாம் வந்து சும்மாவே வந்துட்டு கொஞ்சம் டெரர் பீஸ் மாதிரி தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க சொல்கிறாங்க ரைட்டாக தப்பான்ற அந்த ஒரு மனக்குழப்பம்.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். gurupeyarchi சார்ந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கான gurupeyarchi பலன்களை நமக்கு தருவதற்காக காதல் ஜோதிடர் ஈஸ்வரி அக்கா வந்திருக்காங்க. அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு அக்கா. இப்போ gurupeyarchi வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்க்கலாம். முதலாவதாக மேசராசி. மேசராசிக்கான பலனை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இந்த இதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க, ஐ மீன் gurupeyarchi வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, gurupeyarchi வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா மேசம். இப்போ மேசராசிக்காரவங்க அப்படின்னாலே ஒரு தனித்துவம் வாய்ந்தவங்கன்னு வச்சுக்கலாம். நம்பர் ஒன் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய கேரக்டருமே இருக்கும். இவங்களை எங்கேயுமே வந்துட்டு ஒரு கூட்டத்தில் அலாதியாக தெரிவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான அலாதி ஒரு நபர்கள் தான். எப்பயுமே அவங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள். ஸோ இவங்களோட லைஃப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய அனுபவங்கள் கிடச்சிருக்கும். ஏன்னா ராகு இருந்தார் இல்லையா, நிறைய அனுபவங்கள் கொடுத்துருப்பாரு. வேலை விஷயமா இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லா விதத்துலையுமே வந்துட்டு நிறைய அனுபவங்கள். யார் நல்லவன் யார் கெட்டவன், என் லைஃப்பில் என்னென்னலாம் நடந்துச்சு, எப்போ எப்படி வாழணுன்றதுக்கு அடையாளம் காட்டிட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த ராகு ராகு முன்னாடி இருந்தப்போ இப்போ உங்களுக்கு டிரான்சிஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அடுத்தடுத்த நிகழ்வுகள் எல்லாமே இந்த வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய மூன்று பயிற்சிகள். ஸோ சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி. நம்ம இப்போ குரு பயிற்சி தான் பார்க்குறோம். ஸோ இந்த பயிற்சிகள் மூலமாக அவங்களோட லைஃப்பில் வந்து நிறைய மாற்றங்கள், மாற்றம் முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்க போகிறது. இதுக்கு முன்னாடி நிறைய அனுபவங்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இவங்க கிட்ட நம்ம நல்லபடியாக இருக்கணுமா இல்லை விலகி இருக்கணுமா, என் லைஃபுக்கு எது முக்கியத்துவம் எது வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு கிளாரிட்டியான மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க இப்போ.
அவங்களே ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க.
நிச்சயமா கண்டிப்பாக.
ஸோ இதுக்கப்புறம் எப்படி இருப்பாங்க அவங்க?
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னா இன்ன வரைக்கும் உங்களுக்கு ரிஷபத்தில் இருந்த குரு வந்துட்டு மாறி மிதுனத்துக்கு போகிறாரு. ஸோ இன்ன வரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருந்தவர் இப்போ மூன்றாம் இடத்துக்கு போகிறாங்க. அப்போது நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே நமக்கு வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய தன்மை அப்படின்றது உண்டு கண்டிப்பாக. என்னென்னா நம்மளுடைய ஒரு நிறைய விரக்தி, அனுபவம், வாழ்க்கைக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க இல்லையா. இப்போ என்னுடைய வாழ்க்கை என்ன மாதிரியான நான் நகர்த்தி கொண்டு போகலாம், முதல் பிளான் பண்ணணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான பிளானிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்க இப்போதான் வந்து ஆரம்பிக்கவே போகிறாங்க. வா இந்த இன்ன வரைக்கும் பட்ட அனுபவங்கள் அவங்களோட வாழ்க்கை பாடம் என்ன மாதிரி இருக்கணும், எதெல்லாம் தவிர்க்கணுன்ற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு நிலையில கொடுக்கி நகர்த்தி கொண்டு போகுது. கொஞ்சம் சோம்பேறிங்க, ஏன்னா சனின்ற கிரகம் வந்து இங்கே நீச்சமாகக்கூடிய இடம் இல்லையா, கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு ஆள் கைட் பண்ணணும். ஸோ அதுதான் இப்போ குரு வந்திருக்காரு. நீ வந்து நிச்சயமா நீங்கள் வந்துட்டு இவ்வளோ நாள் எல்லாத்தையும் யோசிச்சுட்டே நீ உட்காந்தல, உனக்கு வழி நடத்துறதுக்கான ஒரு குருவாக வந்து ஒருத்தர் கண்டிப்பாக இப்போ வருவாங்க.
கைட் பண்ணுற வேலை வந்து குரு பார்க்க போகிறார்.
இவங்களை கையை பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு போகிறதுக்கான ஒரு ஆளும் கண்டிப்பாக கிடைச்சாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களோட லைஃப்க்கு வந்து ரொம்ப ஒரு டேர்னிங் அப்படின்றது கண்டிப்பாக உண்டு.
இப்போ பண வரவு அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த வாழ்க்கையில் வாழ்கிறதுக்கு பணங்கிறது ஒரு அல்டிமேட் ரோல் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
நிச்சயமா
ஸோ அப்படி இந்த பண வரவு அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
நிச்சயமா இந்த வருஷம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்க போகிறது. என்னன்னா கொஞ்சம் வந்ததெல்லாம் விரயமாயிட்டே இருந்தது. ரெண்டாம் இடத்துல சுக்கிரனோட வீட்டுக்கே வந்து குரு இருந்தப்போ நல்ல வருமானம் வந்துச்சு. அதுக்கு ஈவனான ஒரு ப்ராப்ளம்ஸ்ன்ற மாதிரி நிறைய விரயங்களும் இருந்தது. ஸோ என்னத்தை சம்பாரிச்சு என்னத்தை அப்படின்ற மாதிரி ஒரு விரக்தி எண்ணமும் இருந்தப்போ இவங்களுக்கு இந்த டைம் பீரியடில் வரக்கூடிய வருமானத்தை என்ன பண்ணலான்றதுக்கு அதுதான் ஒரு கைடு வர போறாருன்னு சொன்னேன். ஸோ அந்த கைடு வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு ஃபாலோ பண்ணி கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நல்ல வருமானம் வரும். அதே சமயத்தில் நைட்டும் பகலும் பார்க்காம, ஏன்னா இன்ன வரைக்கும் சோம்பேறியாக இருந்தாங்க இல்லையா, இப்போ ஒருத்தர் அடிச்சு நம்ம வாத்தியார் எப்படி முன்னாடி உட்காந்துட்டு ஏய் எடு புக் எடு படிச்சியா என்னன்னு கொஸ்டின் கேட்டால் எப்படி இருப்போம், அது மாதிரி இவங்களுக்கு ஒரு ஆள் வந்து கைட் பண்ண போகிறாங்க.
கண்டிப்பாக.
ஸோ இவங்களோட லைஃப்பில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா எங்கே என்ன பண்ணணும் எதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு வா ஆள் வழி நடத்தும் போது இவங்க சோம்பேறித்தனத்தெல்லாம் கொஞ்சம் மூட்டை கட்ட வேண்டிய வேலை வரும். ஸோ ரொம்ப நைட்டு பகலும் தூங்காமல் வேலை பார்க்கக்கூடிய நிலைகள் வரும். ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கணும்.
நிச்சயமாக. ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம கைட் பண்ணுறாங்க, நம்ம பார்த்துக்குறோம், அதெல்லாம் ஓகே. இப்போ எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வாழ்க்கையில் இருக்கணும். இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அந்த நிம்மதியாக இருந்தாங்களா, இல்லை இதுக்கப்புறம் தான் நிம்மதியாக இருக்க போகிறாங்களா?
என்னன்னாங்க, ஒரு பக்கம் வந்து நிம்மதி கொடுக்க மாதிரியான கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாம் இடத்துல குரு இருந்தப்போ உங்களுக்கு நிம்மதி கிடைச்ச மாதிரி இருந்தது. சேம் அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விரயத்தில் வந்து ராகு இருந்தார். ஸோ ராகு ஒரு பக்கம் நிம்மதி வர மாதிரி வந்தாலும் ஒரு பக்கம் விரயமாகிற மாதிரியான ஒரு நிலைகளில் அனுபவங்களாக இருந்தது. இன்னைக்கு நான் எப்போ சந்தோஷமா இருக்கேனே தெரிலங்க. இன்னைக்கு காலையில் சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு, ஈவினிங் பார்த்தா அவ்வளோ பெரிய பிரச்சனை, ஒரு நாள் நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்னு புலம்பக்கூடிய ஆட்களாக தான் இருந்தாங்க. இனிமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் பழகி போச்சுப்பா, பார்த்து பார்த்து பழகிடுச்சு அப்படின்னுவாங்க இல்லையா, அப்படின்ற மாதிரி இவங்க பார்த்து பழகிட்டு ஓகே இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி அவங்களோட வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டமாக நகர்த்தி கொண்டு போகிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு.
அதுவாக பழகிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா? நிச்சயமா. மேசராசிக்கான அந்த gurupeyarchi பலனில் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், இவங்களோட படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், இவங்களுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்க.
நிச்சயமாங்க. இப்போ வந்துட்டு என்ன இன்ன வரைக்கும் நான் வந்து கவர்மெண்ட் ஃபீல்டில் கண்டிப்பாக போய் ஆகணும், எனக்கான ஒரு சீட் வேணும்னாலும் அது வந்து ஒரு பேர், எனக்குன்னு ஒரு பேர், புகழ், அந்தஸ்து, கீர்த்தி, செல்வாக்கு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா. நான் ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னா எனக்கான அந்த இடத்துல அங்கீகாரம் கிடைக்கணும். முதல்ல இந்த பிள்ளைங்களை எதிர்பார்க்கறதுன்னா மேசராசியில் பிறந்த பிள்ளைங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குங்க. எதுக்கும் வந்து விடாப்படியாக மல்லு கட்டி நான் ஒரே இடத்துல தான் போவேன், என்னை யாரும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது, அந்த குணாதிசயம் உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ நான் ஒரு பிடிச்ச முயலுக்கு மூணு கால், ஏன்னா நாலு வருஷமாக எழுதிட்டு இருக்கு, அட்டம்ப்டாக போயிட்டுருக்கு, உனக்கு என்ன விட்டுட்டு அடுத்ததை பாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பிள்ளைங்களாம் கேட்கவே மாட்டாங்க. நான் பிடிச்சா நான் கவர்மெண்ட் சீட்டுக்கு அங்கே போய் தான் உட்காரணும், அந்த காலேஜ் தான் வேணும்.
பெட்டர் மாஸ் லைட்டு தான் வேணும்.
ஆமாம், கண்டிப்பாக அந்த மாதிரியான பிள்ளைங்க. ஸோ அவங்க எவ்வளோ நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான கொடுப்பனை உண்டு.
கண்டிப்பாக அவங்க எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த விஷயம் வந்து இப்போ கிடைக்கும் அப்படின்றது.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக படாத பாடு பட்டாங்க பாவங்க.
நானும் போய் அலைஞ்சு பார்க்குறேன், எல்லாம் பண்ணி பார்க்குறேன், எனக்குன்னு எல்லாமே ப்ராசஸ் ஆகி கூட நின்றுச்சு.
ம்.
கடைசி நிமிஷத்தில் வந்து ஒரு விசா ப்ராசஸ் ஆகலை, எனக்கு அப்ராட் போகிறது கட்டாச்சு. அதே மாதிரி வந்துட்டு ஒரு காலேஜ் சீட்டில் வந்துட்டு கடைசி நிமிஷம் எனக்கு கிடைக்காம போச்சு, ஒரு ஒரே ஒரு மார்க்கில் கட்டாச்சு அப்படின்ற பிள்ளைங்களுக்குலாம் வந்துட்டு இந்த டைம் பீரியடில் டெஃபினட்டாக வாய்ப்புகள் உண்டு. பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னா மெடிக்கல் ஃபீல்டில் போகணும்னு நினச்சிட்டு இருக்க பிள்ளைங்களுக்கும் சூப்பராக இருக்குது. இன்ஜினியரிங் ரிலேட்டடாக இருக்கட்டும், வேகம் விவேகம் அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் இவங்கெல்லாம் இருப்பாங்க. ஸோ அந்த வேகமும் விவேகமும் கரெக்டாக கொண்டு போயிட்டாங்கன்னா சூப்பராக அச்சீவ் பண்ணிடலாம்.
சூப்பர். நிச்சயமா
ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை. பொதுவாக வந்துட்டு இவங்கெல்லாம் வந்துட்டு வேகமான ஆட்கள்னு சொன்னோம் இல்லையா? அப்போ இங்கே இருக்கவங்கலாம் ரொம்ப ஸ்போர்ட்ஸு நம்ம வந்து கட்டுடலாக வச்சுக்கணும், ஒரு ஃபிட்னஸ் பண்ணுறது, அதுக்கான முயற்சி எடுக்கணும். சப்போஸ் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸாக கூட ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கூட இந்த டைமில் அவங்களுக்கு அது ரொம்ப நல்லா இருக்க போகிற ஒரு டைம்.
நிச்சயமா
முயற்சி எடுக்கணும். கொஞ்சம் லேசியாக விட்டுருவாங்க.
இந்த லேசினஸை வந்து கேரி ஓவர் பண்ணிட்டு உங்க முயற்சி பண்ணணும்.
ஆமாம், கண்டிப்பாக அவங்க முயற்சி எடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்னென்னா நமக்கு அது கரெக்டாக ஆகுமா ஆகாதுன்ற அந்த குழப்பம் பயத்திலே வந்துட்டு பார்த்துக்கலாங்க அப்படின்னு தூக்கி போடக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ அதை மட்டும் அவங்க பார்த்துக்கணும்.
அதே மாதிரி பெண்களுக்கு எப்படி இருக்கும் அந்த gurupeyarchiக்கு அப்புறம் அந்த இந்த மேசராசி இருக்கிற பெண்களுக்கு எப்படி இருக்க போகுது?
இது நாள் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முன்கோவம் ஜாஸ்தி. ஆல்ரெடி இவங்கெல்லாம் வந்து சும்மாவே வந்துட்டு கொஞ்சம் டெரர் பீஸ் மாதிரி தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ரொம்ப அவங்ககிட்ட நியாயம் இருக்கும். ரொம்ப க ஒரு குடும்பத்தை வழி நடத்துகிறாங்க, ஒரு பொறுப்புகள் ஜாஸ்தி தூக்கி சுமக்கக்கூடிய பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேசராசி பெண்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்துட்டு எதுலேயுமே அந்த முன்னுரிமை வேணும்னு நினைப்பாங்க. என் ஹஸ்பண்டாக இருக்கட்டும் எனக்கு மரியாதை கொடுக்கணும், என் பிள்ளைங்களா இருக்கட்டும் எனக்கு மரியாதை கொடுக்கணும், நான் வெளியில் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணால் கூட அங்கே வந்து எனக்கு மரியாதை குறைவாக இருந்தால் அது தேவையில்லைன்னு தூக்கி போட்டு வந்த ஆட்கள். ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு டைமில் கண்டிப்பாக ஒரு இடமாற்றம் இருக்கும். ஒரு முயற்சி, நான் பண்ணக்கூடிய வேலைகளில் நான் வந்து அடுத்த கட்டமாக நான் வரணும், எனக்கான அங்கீகாரம் வேணும். ஏன்னா இன்ன வரைக்கும் சப்போஸ் எங்கேயாவது கிடைக்கல அப்படின்னா தூக்கி போட்டு வந்துட்டே இருப்பாங்க.
நிச்சயமா
எப்பயுமே நம்ம இடத்துல ஒரு ஒரு இடத்துல வந்து நம்மளை உதாசீனப்படுத்துகிறாங்க படுறாங்க அப்படின்னா நம்ம அந்த இடத்துல உதாசீனப்படப்படுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த கட்டமாக நம்மளுடைய வளர்ச்சின்றது இருக்குது. இப்போ நம்ம ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா ஓகேங்க இந்த இடத்துல என்னை திட்டுறாங்க, எனக்கான மரியாதை இல்லை அப்படின்றப்போ இவங்க அடுத்து ஒரு இருபதாயிரத்துக்கான முயற்சி தான் அடுத்து எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி குவாலிட்டியில் வந்து இவங்களோட ரேஞ்ச் வந்து அடுத்த கட்டமாக நகர போகிறது.
நெக்ஸ்ட் லெவல் என்னங்கிறத அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
நிச்சயமாக சுயமாக தொழில் பண்ணக்கூடிய நிறைய இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மேசராசி பெண்கள் சுயமாக தனக்கான அடையாளத்தை எடுக்கிறதுக்கான காலகட்டம்னே சொல்லலாம்.
கண்டிப்பாக. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கான வாய்ப்புகள்லாம் எப்படி அமைய போகுது?
கலைத்துறையில் இருக்கவங்களுக்குமே கண்டிப்பாங்க உங்களுக்கு ஒரு கைட் கிடைக்க போகிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஏ நான் ஒரு இடத்துக்கு போனேன், அவங்க சூப்பரான ஒரு ஸ்டோரி வச்சுட்டு இருக்காங்க, வா நம்ம போய் அங்கே உனக்கான முயற்சி எடுக்கலாம், நான் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லியிருக்கேன் உனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குன்ற மாதிரி கூட ஹெல்ப் பண்ணக்கூடிய நண்பர்களால் ஒரு ஆதாயம்ன்றது கண்டிப்பாக உண்டு. ஸோ இவங்களும் இவங்களோட முயற்சின்றதையும் எடுக்கணும். அவங்க சொல்கிறாங்க அது ரைட்டாக தப்பான்ற அந்த ஒரு மனக்குழப்பம் இருக்கும், எதுலையுமே வந்துட்டு நம்பிக்கை இல்லாத தன்மை இருக்கும். ஸோ அதை நம்பி அவங்க முயற்சி பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப டெஃபினட்டாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடிய தன்மை இருக்குது.
நீங்கள் காதல் ஜோதிடர் அல்லவா, அதனால நீங்கள் சொல்லுங்க, காதலர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி?
செம்மையாக காதலர்கள்ட்ட போட்டு விட்றீங்க என்ன, ரைட். என்னென்ன இந்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காதலர்கள் மட்டும் கொஞ்சம் வீட்டில் சொல்கிறத பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு தான் நான் சொல்லணும்.
இப்போ லவ் பண்ணாதீங்க, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கங்கன்றீங்க.
ஏன்னா இல்லை ஆமாம், கிட்டத்தட்ட உண்மை அதுதான். மேசராசிக்காரங்களுக்கு வந்து அவ்வளோ லவ் லைஃப் வந்து இந்த இயரில் அவ்வளோ பெருசாக வந்து செட் ஆகிறதுக்கான தன்மைகள் ரொம்ப கம்மி. பொதுவாகவே இவங்களுக்கு வந்து காதல் செட் ஆகிறது க கஷ்டம் தாங்க. இவங்கள மாதிரியான வேகமான ஆளாக இருந்தால் ஓகே. இவ் ஆக்சுவலாக இவங்க ரொம்ப வேகமான ஆட்கள். அந்த வேகத்தை புரிஞ்சுக்கிற பெண்களாக வந்தால் ஓகே. சப்போஸ் ஆண்களாக இருக்காங்கன்னா பெண்களை புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு பெண்கள் வந்தாங்கன்னா கண்டிப்பாக லைஃப் கொண்டு போயிடலாம். இதில் நிறைய என்னென்னா அந்த பேரண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்துட்டு பார்த்து கேட்டு புரிஞ்சுட்டு கல்யாணம் பண்ணாலும் ரொம்ப நல்லது. இந்த வட்டம் காதலர்கள் என்ன மேசராசிக்காரங்களாம் நம்ம மேலே கோவப்பட்டுற போகிறாங்க, அது உண்மை.
இல்லை, ஓகே, ஆல்ரெடி லவ் பண்ணிட்டு இருக்காங்க, மேரேஜ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குமா, இல்லை பிரேக்கப்பில் போய் முடியுமா?
இல்லை, பேரண்ட்டோட சம்மதத்தோடு பண்ணுங்கன்னு சொல்ல வரேன். கொஞ்சம் விட்டு கொடுத்து, ஏன்னா ரெண்டு ஃபேமிலிக்கும் இந்த இந்த டைம் ஆஃப் பீரியடில் அகேன்ஸ்ட் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை வரும். ஸோ நீங்கள் உட்காந்து பேசி புரிய வச்சு உங்களோட பேரண்ட்டை சம்மதிக்க வச்சு ஒரு அரேஞ்ச் மேரேஜ்குள்ளே கொண்டு போங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக.
இவங்களுக்கு என்ன, நான் எப்பவுமே ஒரு இடத்துல தள்ளி விட்டோம் அப்படின்னா எந்திரிச்சு நிற்போம் இல்லையா, எவ்வளோ வேகமாக எந்திரிச்சு நிற்கணும். இப்போ எப்பவுமே இவங்க என்னென்னா கோவத்தை குறைச்சிடணும், வேகத்தையும் நிதானத்தில் கொண்டு போகணும். இதுதான் இவங்களுக்கான ஒரு விஷயம் இந்த குரு பயிற்சி இல்லைன்னு சொல்லணும்னா விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருக்கணும், ஆனால் அதை நிதானத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறத வேணால் சொல்லிக்கலாம்.
ஓகே, நிதானமாக செயல்படணும், ஆனால் ஒரு சாதுரியமாகவும் செயல்படணும், அப்படிதானே?
கண்டிப்பாக ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். இந்த வருஷத்தில் இவங்க கண்டிப்பாக ஒரு செக்கப் எடுத்துக்கிறது நல்லது.
கண்டிப்பாக
உடல் ரீதியான விஷயங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய மூதாதையர்கள் யாரா இருக்காங்கன்னா அவங்களெல்லாம் கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கணும்.
கண்டிப்பாக, நிச்சயமாக.